ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, எனக்கு பிடித்த மனிதர் யார்? The crime reporter and journalist Selvaraj Arunachalam sir தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவரை பற்றி கொஞ்சம் திங்ஸ் வந்து சொல்கிறேன். Because நிறைய வந்து சோஷியல் மீடியாவில் இல்லை, எதில் சர்ச் பண்ணாலுமே அவரை பற்றி இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ என்ன இருக்கும் நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எனக்கு ஏன் அவரை பிடிக்கும் அப்படின்னா, எந்த இன்சிடென்ட் நடந்ததோ அது அப்படியே அந்த இன்சிடென்ட் கூடயே நம்மளை ட்ராவல் பண்ண வைப்பார். அந்த இன்சிடென்ட் நடக்கும் போது அப்படியே நம்ம இப்படி கை வச்சு பார்த்தா எப்படி இருக்கும், அதே மாதிரியே இருக்கும் அவர் வந்து நரேட் பண்ணும்போது. செகண்ட் திங் வந்து என்ன இன்சிடென்ட் நடந்ததோ அதை அப்படியே சொல்லுவார். க்ரைம் பண்ணவங்களா இருந்தாலும் அவங்கள பற்றி நெகட்டிவாவோ இல்லை அவரோட ஓன் கருத்து வந்து அதில் இருக்கவே இருக்காது. வெறும் இன்சிடென்ட் என்ன நடந்ததோ அது மட்டும்தான் இருக்கும். யாரையுமே வந்து அதில் ஹர்ட் பண்ணவே மாட்டார். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் வந்து அந்த க்ரைம் ஸ்டோரி சொல்லும் போது யாரையும் வந்து அங்கே நெகட்டிவ் ரோல் ப்ளே பண்ணுறவங்கள வந்து ஹீரோவாக வந்து காட்டவே மாட்டார். ஸோ அந்த திங் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மூணு விஷயங்கள் தான் வந்து எனக்கு ஜேர்னலிஸ்ட் செல்வராஜ் சார் கிட்ட ரொம்ப பிடிச்சது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை வந்து இந்த இன்டர்வியூவில் தான் வந்து, ஐ மீன் டைரெக்டாக மீட் பண்ணுறது கிடையாது. யூடியூப்பில் வந்து அவர் நிறைய இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு இல்லையா, க்ரைம் ஸ்டோரிஸ் நிறைய சொல்வார். ஸோ அதில் தான் பார்த்துருக்கேன். ஸோ அது வழியாக தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். 1993ல் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அதாவது பாலிடெக்னிக் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு சங்கர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் பாலிடெக்னிக் காலேஜில். தென் 1994ல் தான் இந்த ரிப்போர்ட்டர் ஃபீல்டுக்கு வந்து வந்திருக்காரு, நியூஸ் ரிப்போர்ட்டிங் ஃபீல்டுக்கு வந்து வந்திருக்காரு. அவர் என்னென்ன நியூஸ் பேப்பர்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னா, the Times of India, the New Indian Express, Deccan Chronicle. இப்போ வந்து கரண்ட்டாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்க நியூஸ் பேப்பர் அது வந்து Times of India, the Times of இந்தியாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு 2008லேருந்து. ஸோ 1994லேருந்தே அவரோட கெரியர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கரண்ட்டாக the times of இந்தியாவில் அசிஸ்டன்ட் எடிட்டர் அண்ட் டைரக்டராக இருக்கார். தென் சென்னை ப்ரெஸ் கிளப்போட பிரசிடென்ட்டுமே நம்ம செல்வராஜ் சார் தான். ஸோ ரீசெண்டாக வந்து ஹியூமானிட்டேரியன் அவார்டும் வின் பண்ணியிருக்காரு. ஸோ சாருக்கு congrats and all the best. எனக்கு இவர் வந்து ரொம்ப பிடித்த மனிதர். உங்களுக்கு இந்த மாதிரி யாராவது பிடித்த மனிதர் இருந்தால் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து அவங்கள பற்றியும் நம்ம பேசலாம். ஃபர்தராக வந்து எனக்கு பிடித்த மனிதரை பற்றியும் நான் பேசுகிறேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். டாட்டா.